பிள்ளைகளை கஷ்டப்பட்டோமா, பிள்ளைங்களை வச்சு வீடே இல்லை எனக்கு. வாடகை வீட்டில் தான் இருக்கேன். கிளம்பி வந்துட்டோமா.
வாடகை வீட்டுல
வாடகை வீட்டுல வெளியே வந்துட்டு வாடகை வீட்டுல வேண்டாம்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். நீங்க தான் பார்த்து செய்யணும்.
நீங்க கொடுங்க, விவரம் கொடுங்கம்மா.
அம்மா, வீடு இல்லைம்மா. 50 வருஷமா இருக்கேன், வாடகைக்கு தான் இருக்கேன். சொந்த வீடு இல்லை. அதனால எனக்கு எப்படியாவது வீடு மனு
கொடுத்துருக்கீங்களா? மனு கொடுத்துருக்கீங்களா?
பணம் கொடுத்துருக்கோம்மா.
நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆடு மாடை பத்தி மீட்டிங்ல சொன்னார் ஐயா, எம்எல்ஏ ஐயா, சரிங்களா? இந்த ஊருக்கு எம்எல்ஏ இல்ல, திருநெல்வேலிக்காரர்.
எங்களுக்கு அண்ணன் தான் ஏதோ உதவி
ஆனா தூத்துக்குடியில மீட்டிங்ல வந்துட்டார். மீட்டிங் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு நாங்க எழுந்துக்கிற சமயத்துல ஐயா தான் சொன்னாரு, ஆடு மாடுகள்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க, அதுக்கு நீங்க போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க, போட்டோ எடுங்கலாம் சொல்றாங்க எப்படின்னு அவர் தான் கேட்டார். அதுக்கப்புறம் தான் நம்ம அங்க பேச்சு வந்துச்சு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த பேரிடர்ல இத்தனை ஆடு மாடுகள்லாம் போயிருக்குன்னா யார் எப்படி ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஐயா தான் சொன்னார். அது சொல்ற பேச்சுக்கு
இவ்வளோ வெள்ளத்துலயும் அண்ணன் இறங்கி பிள்ளைகளை காப்பாத்த யாருமே செய்ய முடியாது. அவங்க எங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க.
நீங்க கொடுங்கம்மா, மனு கொடுங்க ஐயா, நீங்களும் கொடுங்க, வீடு கட்டுறதுக்கு பாருங்க. ஆவாஸ் யோஜனா தான்.
இடம் இல்ல, வீடு.
விஓ பார்த்தாங்களா?
நான் இன்னைக்கு வந்து போட்டோ எடுத்திருக்கேங்க.
பிள்ளை இல்லை, ஒண்ணும் இல்லை.
நான் வந்து போட்டோலாம் எடுத்திருக்கேம்மா,
அழாதீங்கம்மா, அழாதீங்க.
எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
பாத்துட்டாங்களா?
அம்மா வர்றது எங்களுக்கு சந்தோஷம்.
இஸ்தரா பெண்கள் இல்ல, பரவாயில்ல. சரிங்களா? நீங்க தனியா இருக்கீங்களா?
ஆமாம்
வீடு இந்த நிலம் உங்களோட தானா?
ஆமாம் ஆமாம்.
உங்க நிலம் தானா?
மொத்தத்தில் கொடுத்துருக்கோம். அண்ணன் வீட்டில் 4 பேர் இருக்கோமா, ஒரு பங்கு வச்சு கொடுத்துருக்கோம். வீடு கொண்டு அங்கே குடியிருக்கோம் வச்சுருக்கோம்.
Very case, got the piece of land, give her a.
அண்ணா
It can't take you. What is the land? Why can't you? No, why won't you have Awas Yojana? Why won't you give her? It is your land. Awas Yojana, aram se she can build her own house. Why? I'm not taking this, yeah? இருங்க, இருங்கம்மா, இருங்க.
மூச்சுக்காரங்க அவங்க சொல்லுவாங்க, அம்மா சொல்லட்டும்.
நீங்க உங்க பேர், இந்த ஊரு எங்கப்பா அவரு? இவங்க விவரம் வாங்கி கொடுங்க எனக்கு. Classic example of how ஆவாஸ் யோஜனா ஹவுஸ் இல்லைன்னா இப்போ ஒண்ணும் இல்ல, அங்க அந்த குழந்தையோட இருக்கிறாங்க அந்த அம்மாவும் சொன்னாங்க லேண்ட் இல்லைங்க, எனக்கு லேண்ட் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஒரே ஏரியால இத்தனை பேருக்கு வீடு இல்லாம போறது எப்படிங்க? அவங்க நிலம் இருந்தா கூட ஆவாஸ் யோஜனா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4-5 வருஷமா நல்ல ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. You have to accommodate under Awas. How would she not come under Awas? SCC இல்லைன்னா சரி. எப்பா நீ பொறுப்பு எடுத்துட்டு எனக்கு இது இந்த ஃபாலோ பண்ணிட்டு சொல்லுவியா? ம் சரி, உங்க விவரம் இவர்கிட்ட கொடுத்துருங்க. இவர் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நீ இவர்கிட்ட கொடுக்காம எங்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க?
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. என்ன பண்ணிட்டு இருக்காரு வச்சுட்டு?
இப்பதான் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
எப்ப?
இந்த வீடு.
இல்லை, இது வந்து still wet
Yeah, no, this is because water reached here.
Yes.
But if you look at the wall there on the top, from the roof it has you see the entire wall that is.
Yes. Yes.
இல்லை, இங்கேயே பயங்கர ஈரமாக இருக்கும். வெறும் காலில். ஆமாம், வெறும் காலில் நிற்க முடியல.
மார்ட்டம் பண்ணாதான் அது ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற வாக்குவாதம்லாம் வராது. இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல நடந்த மீட்டிங்ல கூட அதே பேச்சு வந்துச்சு. மாடு இறந்துருச்சுன்னா அதுக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் ப்ரூஃப் அப்படிங்கிறாங்க.
அது போட்டோ எடுக்கணும். போட்டோ அந்த நேரம் எடுக்கணும்.
இல்லைங்க, பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் தேவையில்லை. கலெக்டர் ஆஃபீஸ்ல நடந்த மீட்டிங்ல அது நல்லா கிளியரா சொல்லிட்டோம். போஸ்ட்மார்ட்டம்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு பேரிடர் ஆகி எல்லா மாடுகளும் அடிச்சுட்டு போகும்போது ஒவ்வொரு மாட்டுக்கும் எப்படிங்க பண்ணுவாங்க?
ஆமா, 5 மணிக்கே வந்துட்டா எங்க போய் எடுக்க? போட்டோ எடுக்க
அதெல்லாம் இல்லைங்க. நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட எவ்வளவு மாடு இருந்துச்சு, எவ்வளவு அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லுங்க, விவரத்தை கொடுங்க.
மண்ணு வீடு 60 வருஷமா மண்ணு வீடு
அவங்க டெஃபினட்டா அதுக்கு தேவைப்பட்ட நிதி உதவி சரிங்களா?
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, பேசி முடி.
பொதுமி போச்சு வீடு.
நான் கிளம்பட்டுமா?
அம்மா
இறைவன் இறைவன் பின்னால் அந்த அம்மா இதை சொல்லுவாங்க.
அம்மா
நகர் நகர் போட்டு வாங்கி.
அம்மா அம்மா,
இல்ல, கலெக்டர் ஆபீஸ்ல சொல்லி.
அம்மா, 50 வருஷமா மண்ணு வீடு தான்.
ஒண்ணுமே செய்ய முடியல, எதுவுமே பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சது எல்லாம் போயிடுச்சு.
பூரா பொறுமையோடு திருப்பியும் பிள்ளைகளை வச்சுட்டு அதில் இருக்கேன்.
ஆமா, நீங்க எத்தனை லட்சம் சேர்த்துருக்கோம்.
எனக்கு வேற வழி எதுவுமே இல்லை.
எதுவுமே பண்ண முடியல. அந்த சமயத்துல எங்களால எதுவுமே பண்ண முடியல.
திடீர்னு தண்ணி வந்துட்டு மேடம்.
எங்கேயாவது நம்ம போய் தப்பிச்சு இருந்தா போதும் மட்டும்தான் நினைச்சோம்.
திடீர்னு வந்ததுனால ஒண்ணும் யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல.
அம்மா
ஆமா ஆமா.
ஆமா, இந்த மாதிரி
இந்த இவங்க வீடெல்லாம்
அம்மா, எனக்கு 50 வருஷமா மண்ணு வீடு தான். இப்போ தண்ணி இவ்வளத்துக்கு வந்து பொதுமி நிற்க. ஆனால் திருப்பி நான் தான் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கேன். நான் வேற வழி இல்லை வீட்டுக்கு.
இல்லைங்க, உங்களுக்கு நல்லா பக்கா வீடு கட்டி கொடுப்பாங்க. உங்க நிலம் உங்களோட தானே, வீடு கட்டின நிலம் உங்களோட தானே.
ஆமாம், நிலம் ஆமாம் ஆமாம், என்ன நம்மளோட
டெஃபினட்டா உங்களுக்கு PM Awas யோஜனால வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அம்மா வந்து சொல்லிட்டு போச்சு, நாளைக்கு எனக்கு பணம் கொடுக்கலன்னு கூடாது. அதுக்கெல்லாம் உங்க டிஸ்ட்ரிக்ட் அதிகாரி எனக்கு லெட்டர் அனுப்பணும், அதுக்கப்புறம் எங்க கவர்மெண்ட்ல போகணும், அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரேடியா 1.5 வருஷம் 2 வருஷம் இல்லை, துரிதமா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
நீங்க
ஆனா நீங்க கொடுக்கணும், பேப்பர் கொடுத்தா தானே. இந்த மாதிரி என் வீடு இடிஞ்சிருச்சு, மண் வீட்டை தான் இருந்தேன், ஆனா என் நிலம் என்னோடது தான், எனக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
வீடே சொல்லுங்க, நாங்க ஃபாலோ பண்ணி.
டெஃபினட்டா சரிங்களா?